சப்தஸ்தானம் எனும் ஏழூர் திருவிழா. தென்னாட்டுத்தல திருவிழாக்களில் Thiruvaiyaru Sapthasthanam தனிச்சிறப்பு வாய்ந்தது. திருநந்தி தேவர் சுயம்பிரகாசையை மணம் முடித்து திருமண கோலத்துடன் ஊர்வலமாக ஏழூர் தலங்களுக்கும் ஐயாரப்பரால் அழைத்துச் செல்லப்படும் விழாவே ஏழூர் திருவிழா. Thiruvaiyaru கோவிலின் நாயகனான ஐயாரப்பர் தன்னோடு திருநந்தி தேவரையும் சுயம்பிரகாசையும் அழைத்து கொண்டு ஒவ்வொரு ஊராக 7 ஊர்களுக்கு செல்வதுதான் இந்த சப்தஸ்தானம். சித்திரை மாதம் பௌர்ணமியை அடுத்த விசாக நட்சத்திரத்தில் சித்திரை பெருவிழாவின் 12ஆம் நாளில் ஏழூர் திருவிழா நடைபெறும். நந்திதேவருக்கு திருமணம் நடந்தபோது திருவையாற்றுடன் தொடர்புடைய தலங்களான திருப்பழனத்திலிருந்து பல்வகை பழங்கள், திருச்சோற்றுத்துறையிலிருந்து திரு அமுது, திருவேதிக்குடியிலிருந்து வேதம் ஓதும் வேதியர்கள், திருக்கண்டியூரிலிருந்து மகா கண்டிகை முதலான ஆபரணங்கள், திருப்பூந்துருத்தியிலிருந்து பல்வகை மலர்கள், திருநெய்த்தானத்திலிருந்து நெய் முதலான அபிஷேக பொருட்கள் அனுப்பி உபசரிக்கப்பட்டதாக கூறப்படுவதால் அந்த தலங்களுக்கெல்லாம் நந்தி தேவரும் ஐயாரப்பரும் நன்றி சொல்லிக் கொண்டு வருவதற்காக ஏழூர் செல்வதாக இந்த ஐதீகம். சப்தஸ்தான தலங்கள். முதல் தலம் Thiruvaiyaru. தஞ்சாவூர் நகரத்திலிருந்து வடக்கே சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்தில் காவிரி கரையில் அமைந்துள்ளது இத்தலம். தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு செல்பவர்கள் வழியில் வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி, காவிரி என பல ஆறுகளையும் பசுமையான வயல்வெளிகளையும் சோலைகளையும் காண முடியும். நீர்வளமும் நிலவளமும் ஒருங்கே அமையப்பெற்ற இந்த பகுதி பண்டைய சோழ நாட்டில் சிறப்பாக விளங்கியிருக்கிறது. இரண்டாவது திருப்பழனம். இவ்வூரை அடையும் முன் திங்களூர் என்னும் அப்பூதியடிகளின் ஊர் உள்ளது. திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடிய விடந்தீர்த்த பதிகமாகிய ஒன்றுகொலாம் என்னும் பாடல் இங்குதான் பாடப்பட்டது. இங்குள்ள சுவாமி ஆபத் சகாயர், அன்னை பெரிய நாயகி. மூன்றாவது தலம் திருச்சோற்றுத்துறை. கௌதம முனிவர் தவம் செய்த இடமாக இது கருதப்படுகிறது. ஒரு பஞ்ச காலத்தில் சிவனடியார்களுக்கு சோறு அளித்து காத்தமையாலும் அருளாளர் எனும் அந்தணருக்கு அட்சய பாத்திரம் அளித்ததாலும் சோற்றுத்துறை என்று பெயர் பெற்றது. இந்த ஏழூர் திருவிழா காலத்தில் எல்லா மூர்த்தங்களும் இவ்வூருக்கு வரும் காலத்தில் இங்கு பெரிய அளவில் அன்னதானம் நடைபெறுகிறது. இங்கு கோவில் கொண்டிருக்கும் ஈசர் தொலையாச் செல்வர், ஓதவனேஸ்வரர், இறைவி ஒப்பிலா நாயகி அன்னபூரணி. திருவேதிக்குடி. இறைவனை வேதங்கள் பூஜித்தமையால் இவ்வூர் திருவேதிக்குடி என்னும் பெயர் பெற்றது. இங்குள்ள விநாயகர் வேத விநாயகர், இறைவன் வேதபுரீஸ்வரர், இறைவி மங்கையர்க்கரசி. 5 திருக்கண்டியூர். பிரம்மனின் தலை கொய்யப்பட்ட தலம். இங்கு பிரம்மா, சிவன், விஷ்ணு மூவருக்கும் கோவில்கள் உண்டு. இங்கு விஷ்ணுவுக்கு ஹரசாப விமோசன பெருமாள் என்று பெயர். இறைவன் வீரட்டானேஸ்வரர், இறைவி மங்களநாயகி.
ஆறாவது திருப்பூந்துருத்தி. திருஞான சம்பந்தர் இவ்வூருக்கு வந்தபோது ஈசனை தரிசிக்க நந்தி விலகி வழிவிட்ட தலம். திருநாவுக்கரசர் ஒரு மடம் அமைத்து சைவ திருப்பணியும் உழவாரப்பணியும் செய்த இடம். மதுரையில் பாண்டியன் நோய் தீர்த்து சமணர்களை வென்று ஊர் திரும்பும் வழியில் திருநாவுக்கரசர் இவரது சிவிகையை தன் திருத்தோள்களில் தாங்கி வந்த தலம் இது. இறைவனின் பெயர் பூவனநாதர், இறைவி அழகார்ந்த நாயகி. 7 திருநெய்த்தானம். கலைமகள் பூசித்த இந்த இடம் நெய்த்தானம். சுவாமிக்கு நெய்யாடி அப்பர் என்றும் அம்மனுக்கு இளமங்கை அம்மை வாலாம்பிகை என்றும் பெயர். ஆக இவை ஏழும் சப்தஸ்தான தலங்கள். சப்தஸ்தான ஏழூர் உலா. சப்தஸ்தான திருவிழாவின் போது நந்தியும் சுயாம்பிகையும் மணக்கோலத்தில் வெட்டிவேர் சிவிகையிலும் ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியுடன் கண்ணாடி பல்லக்கிலும் ஒவ்வொரு தலத்திற்கும் செல்கிறார்கள். அவ்வூர்களுக்கெல்லாம் இவர்கள் செல்லும் போது அந்தந்த ஊர் சுவாமி இவர்களை எதிர்கொண்டு அழைத்துச் சென்று உபசரிப்பதாகவும் பின் அவர்களோடு புறப்பட்டு அடுத்த ஸ்தலத்துக்கு இவர்களும் செல்வதற்காக சேர்ந்து கொள்கிறார்கள். நிறைவில் அனைவரும் திருவையாற்றை சென்று அடைகிறார்கள் என்பதுதான் இந்த விழாவின் பிரதான நோக்கம்.